ஒரு நாள் சுந்தரவன காட்டுல ஒரு வேட்டைக்கார கழுகு ஒன்று நுழைஞ்சது. இந்த காட்டுல வேட்டையாடுறதுக்காகவே ரொம்ப தூரத்துல இருந்து பறந்து வந்திருந்தது. சுந்தரவனம் காட்டுல இருக்க பறவைங்களை எல்லாம் பார்த்ததும் மில்லி கழுகு வாயில ஏச்சி ஊறுச்சு. இந்த காட்டுல இவ்வளோ பறவைங்க இருக்காங்க, இவங்க எல்லாரையும் வேட்டையாடி சாப்பிட்டா எவ்வளோ சூப்பரா இருக்கும். இதுக்கப்புறம் இந்த காட்டுலயே கொஞ்ச நாள் டேரா போட்டுட வேண்டியதுதான் அப்படின்னு அந்த கழுகு ஒரு பெரிய மரத்துல கூடு கட்டி வாழ்ந்துகிட்டு இருந்தது. அதோட முதல் வேலையே அந்த காட்டுல இருக்க பறவைங்க எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு கண்காணிச்சுக்கிட்டு இருந்தது. எல்லாரும் எங்க போறாங்க, எல்லாரும் எங்க வாழ்றாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருந்தது. ஒரு நாள் சின்ன குருவி உணவு எடுக்கிறதுக்காக போயிட்டு இருந்தது. உணவு எடுக்க ரொம்ப தூரம் போக வேண்டியதா இருக்கு, சீக்கிரம் போயிட்டு உணவு எடுத்துட்டு வரணும். என்னோட குட்டிங்க ரொம்ப பசியா இருப்பாங்க. நான் மட்டும் உணவு எடுத்துட்டு சீக்கிரமா வீட்டுக்கு போலன்னா அவங்க அழுது ஊரையே ரெண்டாக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குருவியும் உணவு எடுக்கிறதுக்காக வேக வேகமா பறந்து போயிட்டு இருந்தது. அப்ப மெல்லி கழுகு இருக்கிற பக்கமா சின்ன குருவியும் பறந்து போயிட்டு இருந்தது. அட வாவ், இந்த குருவி என்ன தேடியே இந்த பக்கமா வருதே, நானும் வேட்டையாடி எவ்வளவு நாள் ஆகுது, இன்னைக்கு வேட்டையாடி வயிறு நிறைய சாப்பிட வேண்டியதுதான். சின்ன குருவியும் மில்லி கழுகு இருக்க பக்கமா பறந்து போயிட்டு இருந்தது. மில்லி கழுகும் சின்ன குருவிய தாக்க ஆரம்பிச்சது. சின்ன குருவிக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம அங்கிருந்து பறந்து போக ஆரம்பிச்சது. மில்லி கழுகும் சின்ன குருவியை தாக்கி அதை பிடிச்சு அதோட கூட்டுக்கு எடுத்துட்டு வந்தது. அட குருவி, என்கிட்ட இருந்தா தப்பிக்க பாக்குற, உன்னை என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு மில்லி கழுகு சின்ன குருவியை கொன்னு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தது. அதே சமயம் சின்ன குருவியோட குட்டிங்க அழுதுகிட்டே இருந்தாங்க. அதை பார்த்துட்டு ரோசி கோழியும் அங்க போனது. சின்ன குருவி இன்னும் வராததை பார்த்தது. குட்டிங்களை சமாதானம் பண்ணிட்டு ரோசி கோழி லூனா பாட்டி கிட்ட போச்சு. லூனா பாட்டி, பாத்தீங்களா, இன்னும் சின்ன குருவி வீட்டுக்கு வரவே இல்லை, என்ன ஆகியிருக்கும்?
அது உணவு எடுக்க தானே போயிருக்கு, அப்புறம் நீ ஏன் பயந்துட்டே இருக்க ரோசி?
அதுவா, சின்ன குருவி உணவு எடுக்க காலையிலேயே போனது, இப்ப ராத்திரியே ஆகிடுச்சு, ஆனா இன்னும் வரவே இல்லை. அதோட குட்டிங்க ரொம்ப பசியா இருக்காங்கன்னு நான் தான் அவங்களுக்கு தானியம் கொடுத்து சாப்பிட வச்சு தூங்க வச்சேன். இவ்வளோ நேரம் ஆகியும் சின்ன குருவி வீட்டுக்கு வராம இருந்ததே இல்லை. சின்ன குருவிக்கு ஒன்றும் ஆகியிருக்காதுல்ல லூனா பாட்டி?
நீ ரொம்ப யோசிச்சு பயப்படாத ரோசி, அதெல்லாம் ஒன்றும் ஆகியிருக்காது. சின்ன குருவி காலையில வந்துடும். உணவு எடுக்க ரொம்ப தூரம் போயிருக்கோம், வர லேட் ஆகிருக்கும்னு எங்கன்னா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம். சின்ன குருவி காலையில வந்துடும், நீ பயப்படாம தூங்கு.
மறுநாள் மில்லி கழுகும் ஒரு ஒரு பறவைங்களா வேட்டையாடிக்கிட்டே இருந்தது. எல்லா பறவைங்களையும் கொன்னு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் வேட்டைக்கார கழுகு ஒரு கிளிய கொன்னு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தது. அத லூனா பாட்டி ஒரு இடத்துல இருந்து மறைஞ்சு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதை பார்த்து லூனா பாட்டியும் பதட்டப்பட்டாங்க. வேக வேகமா ரோசி கோழி இருக்க இடத்துக்கு போனாங்க. அட லூனா பாட்டி, உங்களுக்கு என்ன ஆச்சு? எதுக்கு ஒரே பதட்டமா இருக்கீங்க? அப்படி என்ன ஆச்சு லூனா பாட்டி, சொல்லுங்க என்கிட்ட. பாவம் லூனா பாட்டியும் ரொம்ப பதட்டத்துல பயத்தின் உச்சத்திலேயே இருந்தாங்க. அதனாலேயே எதுவும் சொல்லாம இருந்தாங்க.
அட ரோசி, அது என்ன தெரியுமா ரோசி, கிக்கோ கிளி இருக்குல்ல ரோசி?
ஆமா லூனா பாட்டி, கிக்கோ கிளிக்கு என்ன என்ன ஆச்சு லூனா பாட்டி சொல்லுங்க. லூனா பாட்டியும் எதுவும் சொல்ல முடியாம பதட்டத்துல இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல லூனா பாட்டி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அதே சமயம் அந்த இடத்துக்கு டூட்டு காக்காவும் வந்தது. ரெண்டு பேரும் லூனா பாட்டிய பார்த்துட்டு இருந்தாங்க.
அட ரோசி கோழி, என்ன ஆச்சு? அப்படி லூனா பாட்டிக்கு என்ன ஆச்சு ரோசி, சொல்லு.
அதான் தெரியல டூட்டு அண்ணா, லூனா பாட்டி எதையோ பார்த்து பயந்துட்டாங்க. என்கிட்ட ஏதோ சொல்ல வந்தாங்க, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. டூட்டு காக்காவும் சீக்கிரமா போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து லூனா பாட்டிக்கு கொடுத்தது. கொஞ்ச நேரத்துலயும் லூனா பாட்டி எழுந்துட்டாங்க. லூனா பாட்டி, இப்ப நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆமா சொல்லுங்க, நீங்க அப்படி என்ன பாத்தீங்க? பதட்டம் ஆகி மயக்கம் போடுற அளவுக்கு அப்படி என்ன நடந்துச்சு சொல்லுங்க லூனா பாட்டி. லூனா பாட்டியும் பயத்துல நடுங்கிக்கிட்டே இப்படி சொன்னாங்க.
ரோசி, நம்ம காட்டில் ஒரு வேட்டைக்கார கழுகு ஒன்று வந்திருக்கு. அது நம்ம காட்டில் இருக்க எல்லா பறவைகளையும் ஒன்று ஒன்றா வேட்டையாடி கொண்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. நான் உணவு எடுக்கலான்னு ஒரு இடத்துல இருக்கும்போது என் கண்ணு முன்னாடியே கிக்கோ கிளியை வேட்டையாடி கொண்டு சாப்பிட்டுட்டு இருந்தது. என்னோட ஃப்ரெண்டு கிக்கோவை கொண்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்த உடனே எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்ப பயந்துட்டேன்.
ஐயோ, என்ன சொல்றீங்க லூனா பாட்டி? நம்ம காட்டுல வேட்டைக்கார கழுகு இருக்கா? நான் பேசாம பக்கத்து காட்டுக்கே போயிடலான்னு இருக்கேன். உணவு எடுக்க போகும்போது என்னைக்குன்னா நான் அதுக்கு உணவாகிட்டேன்னா, ஐயையோ கடவுளே, இப்ப நான் என்ன பண்றது?
ரோசி கோழி, லூனா பாட்டி, டூட்டு காக்கா அதை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. என்ன சொல்றதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப ரோசிக்கு ஒரு ஐடியா வந்தது. லூனா பாட்டி, டூட்டு அண்ணா, என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. நம்ம அந்த கழுகை கொன்னுட்டா அதுக்கப்புறம் நம்மளும் பயப்படாம இங்கேயே இருக்கலாம்ல.
அப்படியா? என்ன ஐடியா ரோசி? சீக்கிரம் சொல்லு எனக்கு ப்ளீஸ்.
இல்ல, நான் இப்ப உங்ககிட்ட சொல்ல மாட்டேன். நாளைக்கு நம்ம அங்க போலாம். மறுநாளும் காட்டுல விடாம மழை பெஞ்சுக்கிட்டு இருந்தது. ரோசி கோழியும் மலையில பறந்து மில்லி கழுகு இருக்க இடத்துக்கு போனது. அட வாவ், இவ்வளோ மழையில இந்த கோழி இந்த பக்கமா பறந்து வருது. இன்னைக்கு நான் வேட்டையாட எங்கேயும் போக வேண்டாம். இன்னைக்கு என் வீட்டை தேடிய சாப்பாடு வருது. நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இங்கேயே இருக்க போறேன். சீக்கிரம் வா கோழி, சீக்கிரம் வா. ரோசி கோழியும் மில்லி கழுகு வீட்டு பக்கமா பறந்து போனது. மில்லி கழுகு ரோசி கோழிய தாக்க ஆரம்பிச்சது. ஆனா மில்லி கழுகு கிட்ட இருந்து ரோசி கோழியும் எதிர்த்து சண்டை போட்டது. அட கழுகண்ணா, என்ன உங்களால ஒரு பறவையை கூட வேட்டையாடி சாப்பிட முடியல போல. ரொம்ப வயசாகிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்க சாப்பாட்டுக்கு என்னதான் பண்ண போறீங்க? இரு, உன்னை வேட்டையாடி சாப்பிட்றேன், அப்ப தெரியும் நான் யாருன்னு. அட கழுகு அண்ணா, அதுக்கு முதல்ல நீங்க என்ன பிடிக்கணுமே, அது உங்களால முடியாதே அப்படின்னு ரோசி கோழி சொல்லிட்டு மில்லி கழுகை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தது. இதை பார்த்த மில்லி கழுகுக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. ஏ கோழியே, நான் இன்னைக்கு உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மில்லி கழுகு ரோசி கோழிய பிடிக்கிறதுக்காக போனது.
ரோசி கோழியும் மலையில பறந்து காட்டுக்குள்ள போனது. மில்லி கழுகும் ரோசி கோழிய பின்தொடர்ந்து போனது. அப்ப அங்க ஒரு இடத்துல முயலோட வீடு இருந்தது. அந்த குகையில ஒரு முயல் ஒண்ணு முன்னாடி வாழ்ந்துகிட்டு இருந்தது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அந்த முயலும் பக்கத்து காட்டுக்கு போச்சு. ரோசி கோழியும் பறந்து அந்த குகைக்குள்ள போனது. அதை பார்த்த மில்லி கழுகும் அதுக்கு பின்னாடியே போச்சு. ரோசி கோழிக்கு அந்த வழியெல்லாம் தெரிஞ்சதுனால வேக வேகமா வெளியே வந்தது. ரோசி கோழி வெளியே வந்த உடனே எல்லா பறவைகளும் சேர்ந்து அங்க இருக்க பாறைய வேக வேகமா தள்ளி அந்த குகையை மூடினாங்க. அதே சமயம் அந்த இடத்துக்கு மில்லி கழுகு வந்து பார்த்தப்ப பாறை இருந்தது. அந்த பாறையை தள்ள முயற்சி பண்ணது. ஆனா அதனால முடியவே இல்லை, உள்ளேயே மாட்டிக்கிச்சு. ரோசி கோழியோட புத்திசாலித்தனத்தினால அந்த கழுகு கிட்ட இருந்து எல்லா பறவைகளும் தப்பிச்சிட்டாங்க. அந்த மில்லி கழுகும் அங்கேயே மாட்டிக்கிட்டு இருந்தது. எல்லா பறவைகளும் சந்தோஷமா அவங்களோட காட்டுக்கு திரும்பினாங்க. காட்டுல டூ சோனா குட்டி காக்கா ஒன்னா குடும்பமா வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. ராத்திரியும் ஆனது.
குட்டி காக்கா, ராத்திரி ஆகிடுச்சு, சீக்கிரம் தூங்கு. ஏங்க நீங்களும் சீக்கிரம் தூங்குங்க. நாளைக்கு நம்ம பையன் குட்டி காக்காக்கு சாப்பாடு எடுக்க போகணும்ல. சரி சோனா, நாளைக்கு முதல் வேலையா குட்டி காக்காக்கு சாப்பாடு எடுக்க போறேன்.
அதுக்கப்புறம் எல்லாரும் தூங்க ஆரம்பிச்சாங்க. சோனா காக்காவும் நல்லா தூங்கிக்கிட்டே இருந்தது. அப்ப சோனா காக்காக்கு ஒரு கனவு வந்தது.
சோனா, என்னோட ஃப்ரெண்டு மயில் நம்ம காட்டுக்கு வந்திருக்கு. நான் மயில் கூட போயிட்டு சாப்பாடு எடுத்துட்டு வரேன். ஏங்க நீங்க ஒன்றும் உங்க ஃப்ரெண்டு கூட போயிட்டு உணவுலாம் எடுக்க வேண்டாம். உங்க ஃப்ரெண்டு வீடு ரொம்ப தூரமாக தானே இருக்கு. இல்லை சோனா, என்னோட ஃப்ரெண்டு மயில் வீடு கிட்ட தான் இருக்கு
அப்படின்னு சொல்லிட்டு டூட்டு காக்காவும் மயிலை பார்க்கறதுக்காக போனது.
அவர் என்ன சொல்லிட்டு போறாரு? சாப்பாடு எடுக்க போக சொன்னா மயில் கூட சாப்பாடு எடுக்க போறேன்னு சொல்றாரு. தனியா போனா சாப்பாடு கிடைக்காதா என்ன?
கொஞ்ச நாளைக்கு அப்புறம் டூட்டு காக்காவும் மயிலும் பேசிக்கிட்டே இருந்தாங்க.
வாவ் மயில், நீ பார்க்க எவ்வளோ அழகா இருக்க. உன்கிட்ட பேசுறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ டூட்டு காக்கா, எனக்கு சந்தோஷமாக தான் இருக்கு.
மயிலும் டூட்டு காக்காவும் பேசுறத சோனா காக்காவும் கேட்டுக்கிட்டே தான் இருந்தது. மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தது.
அம்மா, மயிலாண்டி பார்க்க எவ்வளோ அழகாக இருக்காங்கல்லம்மா. அப்பாவும் மயிலாண்டியும் பேசிக்கிறத பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குல்லம்மா.
குட்டி காக்கா, வாயை மூடு, இப்படிலாம் பேசாத, அப்புறம் உனக்கு சாப்பாடு கிடைக்காது.
மறுநாள் டூட்டு காக்காவும் மயிலும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சோனா காக்கா கிட்ட வந்தாங்க.
சோனா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். ஏங்க நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அப்படி நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட என்ன சொல்ல போறீங்க? சோனா, நானும் மயிலும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். மயில் பார்க்க எவ்வளோ அழகா இருக்கு. நீ சொல்லிக்கிற மாதிரிலாம் அழகா இல்லை, அதனால நான் மயிலை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
சோனா, இந்த வீடு இதுக்கப்புறம் எனக்கும் டூட்டு காக்காக்கும் தான் சொந்தம். நீ இங்க இருந்து கிளம்பு முதல்ல.
ஏங்க என்னங்க, நான் இங்க இருந்து போக மாட்டேன். நான் எங்கேயும் போக மாட்டேன்.
இது எல்லாமே சோனா காக்காக்கு கனவா வந்தது. உடனே சோனா காக்காவும் தூங்காம முழிச்சுக்கிட்டே இருந்தது. அதை பார்த்த டூட்டு காக்காவும் இப்படி கேட்டுச்சு.
சோனா, என்ன ஆச்சு இவ்வளோ ராத்திரியில? அப்படி என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்? எதனா பிரச்சனையா என்ன? அப்படிலாம் இல்லைங்க, நான் சும்மா நம்மளோட குட்டி காக்காவை பார்த்துக்கிட்டு இருந்தேன். நீங்க தூங்குங்க, நானும் தூங்குறேன்.
மறுநாள் சோனா காக்கா எழுந்து பார்க்கும்போது அங்க டூட்டு காக்கா இல்ல.
ஐயோ, நான் நேற்று என்ன கனவு கண்டேன்? டூட்டு காக்காவும் மயிலும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்கிறாங்க. என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொன்னால் நான் எங்கே போவேன்? இதை பற்றி மீனுக்குருவி கிட்ட பேசணும். இந்த காட்டிலேயே மீனுக்குருவி தான் புத்திசாலி. நான் உடனே மீனுக்குருவி கிட்ட போகணும்
அப்படின்னு சொல்லிட்டு சோனா காக்கா மீனுக்குருவி கிட்ட போனது. நடந்த எல்லா விஷயத்தையும் மீனுக்குருவி கிட்ட சொன்னது. சோனா காக்கா, இதை நினைச்சு வருத்தப்படாத, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. டூட்டு காக்கா அப்படிலாம் பண்ணாது. நீ அதை நினைச்சு கவலைப்படாம வீட்டுக்கு போ. சோனா காக்காவும் மீனுக்குருவி கிட்ட பேசிக்கிட்டு அங்கிருந்து பறந்து போனது. மறுநாள் டூட்டு காக்கா சோனா காக்கா கிட்ட இப்படி சொல்லுச்சு.
சோனா, என்னோட ஃப்ரெண்டு மயில் இருக்குல்ல, அதோட புருஷன் இறந்து போயிடுச்சு. பாவம், என்னோட ஃப்ரெண்டு அதோட முட்டையை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. முட்டை வச்சிருக்கிறதுனால உணவு கூட எடுக்க போக முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. நான் உணவு எடுத்துட்டு வர்றதுல அதுக்கும் கொஞ்சம் தர போறேன். என்னது, மயில் காக்காக்கு நீங்க உணவு கொடுக்க போறீங்களா? ஏன் உங்க ஃப்ரெண்டு மயிலுக்கு வேற யாரும் ஃப்ரெண்டு இல்லையா என்ன? நீங்க உணவு எடுத்துக்கிட்டு போய் கொடுக்கறதெல்லாம் நல்லா இருக்காது. சோனா, இதுவே உன்னோட ஃப்ரெண்டு மீனுக்குருவிக்கு எதுனா ஒன்றுனா நீ ஹெல்ப் பண்ண மாட்டியா என்ன? அதே மாதிரி தான் என்னோட ஃப்ரெண்டு மயில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, அதுக்கு நான் தான் ஹெல்ப் பண்ணணும்
அப்படின்னு சொல்லிட்டு டூட்டு காக்காவும் அங்கிருந்து பறந்து போனது. அதை பார்த்த சோனா காக்காவும் கனவுல நடந்த மாதிரியே ஆகிடுமோன்னு பயந்துட்டு இருந்துச்சு.
ஐயோ, நான் உடனே போய் என்னன்னு பார்க்கணும். டூட்டு காக்கா மயிலை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்புறம் நான் எங்கே போகிறது
அப்படின்னு சொல்லிட்டு சோனா காக்காவும் டூட்டு காக்காவை பின்தொடர்ந்து போயிட்டு இருந்தது.
மயில், இந்தா, நான் உனக்கு உணவு எடுத்துட்டு வந்திருக்கேன். நீ உணவை நினச்சி கவலைப்படாத. நான் உனக்கு டெய்லியும் உணவு எடுத்துட்டு வந்து தரேன்.
அட டோட்டு காக்கா, நீ மயிலுக்காக உணவு எடுத்துட்டு வந்திருக்கியா? பேசாம நீ மயில கல்யாணம் பண்ணிக்கிட்டா மயிலையும் அதோட முட்டையையும் நீ பத்திரமா பாத்துப்பல்ல.
கிக்கோ, நீ எவ்வளோ நல்ல யோசனை சொல்லியிருக்க. மயில், நீ பேசாம ஒரு காக்காவை கல்யாணம் பண்ணிக்கோ.
டூட்டு காக்கா, இந்த காட்டில் எந்த ஒரு காக்காவும் இல்லையே, அப்புறம் நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது?
மயில், நான் ஒரு வேளை சோனா காக்காவை கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா கண்டிப்பாக உன்னை கல்யாணம் பண்ணியிருப்பேன்.
அதனால என்ன, நீ இந்த மயில ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கோ.
ஆனா என்னால சோனா காக்காக்கு துரோகம் பண்ண முடியாது. சோனா காக்கா என் மேல ரொம்ப அன்பா இருக்கா. நீ என்னோட ஃப்ரெண்டு, அதனால நீ கஷ்டப்படுறேன்னு ஹெல்ப் பண்றேன்.
இதையெல்லாம் சோனா காக்காவும் மறைஞ்சிருந்து கேட்டுக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் சோனா காக்காவும் டூட்டு காக்கா இருக்க இடத்துக்கு போனது.
ஏங்க, நான் கூட உங்களை தப்பா நினைச்சிட்டேன். மயில், நீ ஒன்றும் கவலைப்படாத, நாங்க இருக்கோம். நீ நாங்க இருக்க மரத்துக்கு வந்துடு. நாங்க உன்னையும் உன்னோட முட்டையையும் பத்திரமா பாத்துக்கிறோம்.
அதுக்கப்புறம் மயிலும் அதோட முட்டையை சோனா காக்கா கூடு பக்கத்திலேயே வச்சிருந்தது. அவங்க எல்லாரும் ஒன்னா சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு வந்தாங்க.
சோலைவனம்ன்ற காட்டுல மீனுன்னு ஒரு குருவி வாழ்ந்துகிட்டு வந்தது. மீனுக்கு ரெண்டு குட்டி குருவிங்க இருந்தாங்க. மீன் குருவி ரெண்டு குட்டிங்களுக்கு அம்மான்றதுனால காட்டுக்குள்ள போயிட்டு உணவு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வரும். மீன் குருவியோட புருஷன் பேரு டூட்டு காக்கா. ஆனா டூட்டு காக்கா வீட்டுக்கு போகாம காட்டுல ரொம்ப தூரத்துல வேற ஒரு சின்னுன்னு ஒரு குருவி கூட வாழ்ந்துகிட்டு வந்தது. மீன் குருவி அவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டத்தை குட்டிங்க கிட்ட காட்டாம பாசமா வளர்த்துக்கிட்டு வந்தது. அப்ப மீன் குருவியோட குட்டிங்க இப்படி கேட்டாங்க, அம்மா, லூனா பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க குளிர்காலத்துக்கு ஏத்த மாதிரி அவங்க வீடை தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்கம்மா. அம்மா, நம்மளோட வீடு எவ்வளோ குளிருது. அம்மா, நம்மளோட வீட்டை நீங்க கொஞ்சம் சரி பண்றீங்களா அம்மா? ஆ சரிடா செல்லம், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. நீங்க ரொம்ப குட்டியா இருக்கீங்க, உங்களை விட்டுட்டு அவ்வளோ வேலை செய்ய முடியாது. நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க குழந்தைங்களா. சரி, நான் போயிட்டு உங்களுக்கு உணவு தேடி எடுத்துட்டு வரேன். மீன் குருவியும் முட்டை வச்சதுக்கு அப்புறம் இருந்து அதோட புருஷன் டூட்டு காக்கா மீன் குருவியை விட்டுட்டு போயிடுச்சு. மீன் குருவியும் தனியாவே குட்டிங்களை பார்த்துக்கிட்டு வந்தது. ஒரு தடவை கூட குட்டிங்களை பாக்குறதுக்கு டூட்டு காக்கா வரவே இல்லை. ஒரு நாள் மீன் குருவியும் உணவு எடுத்துட்டு வரும்போது ஒரு இடத்துல டூட்டு காக்கா உட்கார்ந்துகிட்டு இருந்தது. அந்த இடத்துக்கு மீன் குருவியும் போனது. மீன் குருவியும் டூட்டு காக்காவோட கால்ல விழுந்து இப்படி சொல்லுச்சு, ஏங்க நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா தான் இருக்கேன். ஆமா, நீ நல்லா தானே இருக்க?
நான் நல்லா தாங்க இருக்கேன். உங்களோட குழந்தைங்க தான் எப்ப பார்த்தாலும் அப்பா எப்ப வருவாரு, அப்பா எப்ப வருவாருன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஆஹா, நீ அவங்க கிட்ட சொல்லிடு, அப்பா எப்பவும் வரமாட்டாருன்னு. எனக்கு அந்த குட்டிங்கெல்லாம் தேவையில்லை. சரி, நான் இந்த பழங்களை கொண்டு போய் சின்ன குருவிக்கு கொடுக்கணும். தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத, தள்ளு, நான் போகணும்
அப்படின்னு சொல்லிட்டு டூட்டு காக்காவும் அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. பாவம் மீனுக்குருவி உணவு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தது. அதோட குட்டிங்களுக்கு உணவை கொடுத்தது. அப்படியே ராத்திரியும் ஆனது. எல்லாரும் தூங்க ஆரம்பிச்சாங்க. ராத்திரி காட்டுலயும் காத்து அதிகமா அடிச்சுச்சு. கொஞ்ச நேரத்திலேயே காட்டுல மழை பெய்ய ஆரம்பிச்சது. காத்து வேகமா அடிச்சதுனால டூட்டு காக்காவோட வீடு கீழே விழுந்து உடைஞ்சது. சின்ன குருவியும் டூட்டு காக்காவும் மழையில நனைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ, என்ன இது, காட்டுல இப்படி விடாம மழை பெய்யுது. நான் வேற மாசமா இருக்கேன். என் கூட சேர்ந்து என்னோட குழந்தைங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. டூட்டு காக்கா, சீக்கிரம் போய் நம்ம தங்குறதுக்கு இடம் எதுனா தயார் பண்ணு
என்னது, இந்த மழையில நான் எங்க போவேன்? யார்கிட்ட உதவி கேட்கறது
அப்படின்னு டூட்டு காக்காவும் யோசிச்சுக்கிட்டு இருந்தது. ஐயோ டூட்டு காக்கா, அதான் உன்னோட மனைவி மீனு குருவி இருக்கால, அது வீட்டுக்கு போலாம், சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு டூட்டு காக்காவும் சின்ன குருவியும் மீனு குருவியோட வீட்டுக்கு போனாங்க. மீனு குருவியோட வீட்டு கதவை தட்டுனாங்க. மீனு குருவியும் கதவை திறந்தது. ஐயோ, இவ்ளோ ராத்திரி ஆகிடுச்சு, இந்த மழையில நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் உள்ள வாங்க, இல்லைன்னா மழையில நனைஞ்சு செத்துருவீங்க. டூட்டு காக்காவும் சின்ன குருவியை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தது. ரொம்ப ராத்திரி ஆனதுனால மீனு குருவியோட வீட்டுக்கு சின்ன குருவிய கூட்டிக்கிட்டு வந்திருந்தது.
இங்க பாரு மீனு, ஆட்டையும் விடாம மழை பெஞ்சதுனால எங்களோட வீடு கீழே விழுந்து உடஞ்சு போச்சு. ரொம்ப மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால தான் சின்ன குருவிய இங்க கூட்டிக்கிட்டு வந்தேன்.
ஆ சரிங்க, இது உங்களோட வீடு, நீங்க வரலாம். டூட்டு காக்காவும் சின்ன குருவியும் அங்க இருந்த பெட்ல போய் தூங்குனாங்க. மீனு குருவியும் அதோட குட்டிங்களும் ராத்திரி முழுக்க தரையில தூங்கிட்டு இருந்தாங்க. மறுநாளும் ஆனது. காட்டுல மழையும் விட்ட பாடு இல்லை. இந்தாங்க, நீங்க ரெண்டு பேரும் இந்த உணவை சாப்பிடுங்க, ராத்திரி நீங்க நல்லா தூங்குனீங்களா? மீன் குருவி நல்ல மனசோட சின்ன குருவி டூட்டு காக்கா கிட்ட பேசினது. அவங்களுக்கும் உணவெல்லாம் கொடுத்தது. அந்த உணவை டூட்டு காக்கா எடுத்துக்கிட்டு போய் சின்ன குருவிக்கு கொடுத்தது. டூட்டு காக்கா சுயநலமா இருந்தது. சின்ன குருவியும் அந்த உணவை நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருந்தது. அப்படியே 2-3 நாளா விடாம மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தது. மீன் குருவி சேகரிச்சு வச்சிருந்த உணவு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா காலியும் ஆனது. மீன் குருவியோட குட்டிங்களுக்கு கொடுக்க உணவே இல்லை. அம்மா ரொம்ப பசிக்குது, சாப்பிட எதுனா இருந்தா கொடுங்கம்மா. என் செல்லம், வீட்டுல சாப்பிட உணவு எதுவுமே இல்லை. மழை நின்னதும் நான் போயிட்டு உங்களுக்கு உணவு எடுத்துக்கிட்டு வந்து தரேன். அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க செல்லங்களா. மழையும் விட்ட பாடா இல்லை, பெஞ்சுக்கிட்டே இருந்தது. அதே சமயம் சின்ன குருவிக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சது. டூட்டு காக்கா, போ சீக்கிரம், இங்க என்ன சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்க? சீக்கிரம் போயிட்டு எனக்கு எதுனா சாப்பாடு இருந்தா கொண்டு வந்து கொடு, பசியிலேயே நான் செத்துருவேன் போல, சீக்கிரமா போ.
அட கடவுளே, இங்க பாரு சின்னு, எப்படி விடாம மழை பெய்யுதுன்னு. இந்த மழையில நான் எப்படி போறது?
அது எனக்கு தெரியுது, நீ மட்டும் இப்ப எனக்கு உணவு எடுத்து வந்து தரலன்னா அப்புறம் நான் உன் கூட பேசவே மாட்டேன். அதுக்கப்புறம் டூட்டு காக்கா உணவு எடுக்கிறதுக்காக மழையில நனைஞ்சுக்கிட்டே பறந்து போனது. உணவு தேடி ரொம்ப தூரம் மலையில போனது. ஒரு இடத்துல மக்காச்சோளம் இருந்தது. அதை பார்த்துட்டு அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தது. அந்த மக்காச்சோளத்தை சின்ன குருவிக்கு கொடுத்தது. அவங்க ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்டாங்க. அதை எல்லாம் மீன் குருவியோட குட்டிங்களும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ராத்திரியும் ஆனது. காத்தோட சேர்ந்து மழையும் பெய்ய ஆரம்பிச்சிச்சு.
காத்துல மீனுக்குருவியோட வீடு ஆட ஆரம்பிச்சது. ஐயோ கடவுளே, இப்படி இந்த வீடு ஆடுனா நம்ம எல்லாரும் கீழே விழுந்து செத்து தான் போவோம். டூட்டு காக்கா, நீ ஒரு வேலை செய். நீ முதல்ல மீன் குருவியையும் அதோட குட்டியையும் வெளியே அனுப்பு. அப்பதான் இந்த வீடு ஆடாம இருக்கும், நம்மளும் பாதுகாப்பா இருக்கலாம். இது கேட்டதும் மீனு குருவிக்கு கோபம் வந்தது. இங்க பாருங்க, இது என்னோட வீடு. நான் தான் உங்களை இந்த வீட்டுல இருக்க அனுமதிச்சேன். மறந்துட்டீங்களா என்ன? என்னது, நீ அனுமதிச்சியா? இந்த வீடு டூட்டு காக்காவோட வீடு. அதோட வீட்டுல நீ இருந்துகிட்டு இந்த வீட்டோட உரிமையை நீ கொண்டாடுறியா? நீ முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ. டூட்டு காக்காவும் மீனும் ரெண்டு குட்டிங்களையும் வெளியே விட்டு கதவை சாத்திச்சு. அவங்க எல்லாம் மழையில நனைஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அம்மா, நம்ம இப்ப எங்கம்மா போறது? எப்படி விடாம மழை பெய்யுதுன்னு பாத்தீங்களா? அதுக்கப்புறம் மீன் குருவியும் பறந்து லூனா பாட்டி வீட்டுக்கு போனாங்க. லூனா பாட்டி வீட்லயும் நிறைய பறவைகள் வீடு இல்லாம வந்திருந்தாங்க. அவங்க எல்லாரையும் லூனா பாட்டி பாத்துக்கிட்டாங்க.
மீனு, என்னோட வீட்டில் இடம் இல்லை. எல்லா பறவைங்களும் வீடு இல்லாமல் என் வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. அவங்க இல்லைன்னா கூட உனக்கு இடம் கொடுத்துருப்பேன். இப்போ என்னால் உனக்கு உதவி பண்ண முடியாது மீனு.
பரவாயில்ல லூனா பாட்டி, நான் பாத்துக்கிறேன். அதுக்கப்புறம் லூனா பாட்டியும் வீட்டுக்குள்ள போயிட்டு கதவை சாத்திக்கிட்டாங்க. மீனு குருவிக்கும் எங்க போறதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டே இருந்தது. குட்டிகளும் மழையில நனைஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் மழையில பறந்து போனாங்க. ஒரு மரத்தோட கிளையில உட்கார்ந்துகிட்டே இருந்தாங்க. அப்ப அந்த மரத்தோட கிளையில ஒரு ஆப்பிள் இருந்தது. இந்த ஆப்பிளை என்னோட குட்டிங்களுக்கு சாப்பிட கொடுத்தா அவங்களோட பசியாச்சு கொஞ்சம் தீரும் அப்படின்னு மீனு குருவி யோசிச்சுக்கிட்டே இருந்தது. அந்த ஆப்பிளை பறிக்கலான்னு மீனு குருவி பார்த்துச்சு. அப்ப அந்த ஆப்பிளும் பெருசா வீடு மாதிரி கீழே விழுந்தது. அதை பார்த்துட்டு மீனு குருவி அங்க போனது. அட, என்ன இது, ஆப்பிள்ல செஞ்ச வீடு மாதிரியே இருக்கு. எப்படி இந்த ஆப்பிள் இவ்ளோ பெருசா ஆகியிருக்க முடியும் அப்படின்னு மீனு குருவியும் யோசிச்சுக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ள போய் பார்த்தது. அந்த வீட்டுக்குள்ள போய் பார்த்த அப்ப டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லாமே இருந்தது. நிறைய காய்கறிகள், பழங்கள் எல்லாமே இருந்தது. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஆப்பிளும் மீனு குருவி கிட்ட பேசுச்சு.
<laughs> மீனு குருவி, வா, நான் ஒரு மந்திர ஆப்பிள். உன்னோட கணவர் உன்னையும் உன்னோட குழந்தைகளையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்புனது எனக்கு தெரியும். நீ இந்த மழைக்காலம் முழுக்க என்னோட வீட்லயே தங்கிக்கோ.
இதை கேட்டதும் மீனு குருவியோட குட்டிங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த வீட்டுக்குள்ள போனாங்க. எல்லாரும் அந்த வீட்டுக்குள்ள போய் பார்த்தாங்க. குட்டிகளும் அந்த வீட்டுக்குள்ள ரொம்ப ஜாலியா இருந்தாங்க. அதே சமயம் டூட்டு காக்காவும் சின்ன குருவியும் இருக்கிற வீடு காத்துல கீழே விழுந்து உடஞ்சிச்சு. டூட்டு காக்காவும் சின்ன குருவியும் அவங்களோட கெட்ட மனசுக்கு அந்த மழையிலே நனைஞ்சுக்கிட்டே இருந்தாங்க.